எல்லோருக்கும் வணக்கம். இறை அருளை எண்ணி ஒரு பஞ்சதந்திர கதையை கேட்போமா? இப்போது பள்ளிகளுக்கு விடுமுறை என்பதால் நிறைய கதைகள் கேட்க வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. சுவாமிஜியின் மகள், அதாவது குருஜியின் மகள் கதையை கேட்போமா? கங்கை நதிக்கரையில் ஒரு குரு தியானம் பண்ணிகிட்டு இருந்தார். அப்போது அவர் கண்மூடி கைகளை விரித்து ஸ்லோகம் சொல்லிகிட்டு இருக்கும்போது அவரது கையில் வானத்திலேருந்து பறந்து போயிட்டு இருந்த ஒரு பருந்து வாயில இருந்த ஒரு எலிக்குட்டி அவரோட கையில் விழுந்துருது. விழுந்த எலியை திகைச்சு சுவாமியை வியப்போட பார்க்குது. அவரும் அந்த எலியை அப்படியே கருத்தூன்றி பார்க்கிறார். அதோட கண்களும் வாலும் பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகாக இருக்குது. வியப்போட கவனிச்சிட்டு இருக்க ஒரு நிமிஷத்தில் அவர் தனது திறமையை உபயோகிக்க நினைக்கிறார். காரணம், அவர் பல சீடர்களுக்கு பயிற்சி தரும் நல்ல திறமையான குரு. அவருக்கு நினைச்ச மாத்திரத்தில் ஒரு உருவத்தை மாற்றி மறு உருவமாக மாற்றக்கூடிய திறமை உடையவர். அந்த எலியை பார்த்தோன்னே அதோட கண்களும் வாலும் அவரை கவர உடனே அதை ஒரு அழகான சிறு பெண்ணாக மாற்றிடுறாரு. மாற்றிய பெண்ணை தனது வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு சென்று மனைவி கிட்ட கொடுக்குறாரு. இதோ உனக்கு ஒரு மகளை அழைத்து வந்திருக்கிறேன் பாரு அப்படின்னு கொடுக்குறாரு. அவரது மனைவி ரொம்ப சந்தோஷப்பட்டு, ஆஹா அழகாக இருக்காளே, நான் எனது மகளாக வச்சுக்கிட்டு இவளை வளர்த்து வர்றேன் அப்படின்னு சொல்லி அன்போடு வளர்த்து வருகிறார்கள். சிறிய பெண் பெரியவளாக வளர்ந்ததும் தந்தை அவளுக்கு மாப்பிள்ளை பார்க்க முயற்சி பண்ணுறார். அவரது மனைவி, சாதாரணமான மனுஷனுக்கெல்லாம் நம்மளோட பொண்ணை கொடுக்கக்கூடாது, நல்ல உயர்ந்தவராக சிறந்தவராக பாருங்க அப்படின்னு சொல்கிறார். குருஜி மகள்கிட்ட உனக்கு எப்படிப்பட்ட மணமகன் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அந்த சூரியனையே மணந்து கொள்கிறேன், அவர்தான் உயரத்தில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த குருஜியோட பொண்ணு சொல்கிறா. உடனே குருஜி தனது மந்திர சக்தியால் சூரியனை வரவழைக்கிறாரு. உடனே சூரியனும் வந்துடுறாரு. எதற்காக என்ன அழைச்சிங்க அப்படின்னு சூரியன் கேட்கிறாரு. குருஜி, எனது மகளை மணந்து கொள்றதுக்காக உங்களை அழைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். சொன்ன உடனே மகள் ரொம்ப ஆசையோட சூரியனுக்கு பக்கத்தில் போகிறா. ஆனால் சூடு தாங்க முடியாமல், அப்பா இவர் அருகில் நான் இருக்க முடியாது, ஒரே தகிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிடுறா. உடனே சூரியன் சொல்கிறாரு, நான் என்னை விட சிறந்தவன் மேகம், என்னையே சமயங்களில் அந்த மேகம் மறைத்து விடும், அதனால் அந்த மேகத்தை கூப்பிடுங்க, அவர் ரொம்ப திறமசாலி, அவருக்கு உங்கள் பொண்ணை மனம் முடிச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு சூரியன் போயிடுறார். உடனே மேகத்தை அழைக்கிறதுக்கு அந்த சுவாமிஜி ஒரு ஸ்லோகம் சொன்னோன்னே மேகம் வருது. மேகம் வந்த உடனே அதை பார்த்த உடனே இந்த பொண்ணு சொல்கிறா, ஐயோ இது என்னென்ன கருகருன்னு இருக்கு, எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறா. உடனே மேகம் சொல்லுது, என்னை விட திறமைசாலி காற்று, ஏன்னா சில சமயங்களில் என்னையே அடிச்சுட்டு போய் வேறு பக்கமாக தள்ளி விட்டுருவார், நீங்கள் அவரை கூப்பிட்டு கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறார். சொன்ன உடனே அந்த மேகம் போயிட்டு காற்று வருது. காற்று வந்தோடனே இங்கேயும் அங்கேயுமே அசைஞ்சிட்டு நின்றுட்டு இருக்குது. உடனே குருஜி சொல்கிறாரு, அம்மா இந்த காற்று வந்துட்டாரு, நீ அவரை மணந்துக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. அப்போதைக்கு காற்று என்ன சொல்லுது, காற்றை பார்த்த உடனே அந்த மகள் சொல்கிறா, ஐயோ இது என்ன அங்கேயும் இங்கேயுமா போயிட்டுருக்கு, என் கூட இது இருக்காது, அதனால் எனக்கு இது வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லிடுறார். உடனே காற்று சொல்லுது, என்னை விட பலசாலி மலை, மலை வந்து என்னையே தடுத்து நிறுத்திடும், அதனால் நீங்கள் மலையை கூப்பிட்டு உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி காற்று சொல்லிட்டு போயிடுது. அப்புறம் உடனே மழை வருது. மழையை வந்தோடனே மலையை ஸ்லோகம் சொல்லி வரவழைக்கிறார் குருஜி. உடனே மழை வந்த உடனே என்னோடய பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போது இந்த பொண்ணு போய் மலையை தொட்டு பார்த்துட்டு, ஐயோ சாமி இது என்ன இவ்வளோ ஹார்டாக இருக்குது, எனக்கு வேண்டாம்ப்பா அப்படின்றா. அப்போ உடனே அந்த மலை சொல்லுது, என்னை விட திறமைசாலி எலி, நீங்கள் எலியை கூப்பிடுங்க, எலி வந்து என்னையே குடஞ்சி இந்த மலையிலேருந்து அந்த மலைக்கு போயிடும், அதனால் நீங்கள் எலியை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மலை போயிடுது. உடனே சுவாமிஜி எலியை கூப்பிட்றாரு. எலி வருது. எலியை பார்த்தோன்னே இந்த பொண்ணுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஓடி போய் அதை தொட்டு பார்த்து, ஆஹா எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்குது, எனக்கு இது தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறான். உடனே குருஜி என்ன பண்ணுறாரு, ஓஹோ இந்த பொண்ணுக்கு இந்த எலியவே பிடிச்சிருக்குன்னா எலிக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம், ஆனால் இந்த பெண் உருவத்தில் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு ஸ்லோகத்தை சொல்லி அந்த பெண்ணை திரும்பவும் எலியாக்கிறார். ரெண்டு எலிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. மகளுக்கு கல்யாணம் பண்ணி முடித்த உடனே குருஜி தன்னோட மனைவி கிட்ட சொல்கிறாரு, பாரு இந்த பொண்ணு நம்மக்கிட்ட இவ்வளோ நாள் சந்தோஷமாக இருந்தா அதுவே நமக்கு மகிழ்ச்சின்னு நினச்சிக்கோ, இவ்வளோ நல்ல விதமாக கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சி விட்டுறலாம் அப்படின்னு சொன்ன உடனே உடனே மனைவியும் ஒத்துக்கிறா, ஆமாம் கரெக்டு தான், இவ்வளோ நாள் நம்ம கூட இந்த பொண்ணு இருந்ததே ரொம்ப மகிழ்ச்சி, சரி நம்ம ஆசீர்வாதம் பண்ணி அதை அனுப்பிச்சி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. நல்லா மனமாற வாழுங்கன்னு சொல்லிட்டு. கதை நல்லா இருந்ததா? மீண்டும் சந்திப்போம். வணக்கம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.